ஒரு ஹாஃபிலின் கண்ணியத்தை, ஒரு ஹாஃபிலின் மாண்பை, ஒரு ஹாஃபிலின் இஸ்ஸத்தை இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தவிர யாரும் காப்பாற்ற முடியாது. மறைவாக சென்றார்கள், ரகசியமாக சென்றார்கள், இருளில் சென்றார்கள். கடைசியில அங்க போய் ஜனாசாவை மெதுவா இறக்குறாங்க. இறக்கி ஒட்டகத்துல வைக்கிற நேரத்துல எதிரி வருகிறான், முகமது அனுப்பி தந்த எதிரி வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரை எழுப்பி விடுறான். அவ்வளவு பேரும் துரத்துறாங்க. ஹஜரத் சஅத் இப்னு அபி அபி வக்காஸ் ரலியல்லாஹு ஒட்டகத்தின் மீது ஏறி விரட்டுகிறார்கள். ஒட்டகம் அல்லது குதிரை ரெண்டும் சொல்லப்படுகிறது. ஏறி விரட்டுகிறார்கள். விரட்டுதலை சமாளிக்க முடியாத அளவுக்கு எதிரிகள் நெருங்கி நெருங்கிவிட்டபடியால் அந்த சஹாபி என்ன பண்றாங்க தெரியுமா? ரப்பே, நீயே உன்னுடைய ஹாஃபிலை நீயே காப்பாற்று என்று தூக்கி எறிகிறார் அந்த மலையில் இருந்து. சொல்லப்படுகிறது ஹதீஸ் ஷரீஃபிலே, இந்த உலகத்தில் மனிதர்கள் மனிதனை தஃபன் செய்வார்கள். உலகத்தில் முதன் முதலாக இறைவனே ஒருவருக்கு தஃபன் செய்தான் என்றால் அது ஒரு ஹாஃபில், ஹுபைப் இப்னு அதி என்ற ஹாஃபிலுக்குத்தான் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத்.